உண்மையிலே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூவந்தி கிராமத்துக்கு நீங்க வந்து எட்டு வருஷம் ஆச்சு. இன்னும் நீங்க வர வேணாம்னு சொல்ல வந்தோம், இருந்தாலும் வந்துருங்கன்னு சொன்னேன். அன்பு தம்பிகள் கார்த்தி, ஈஸ்வரன் ரெண்டு பேருமே அன்பாலயத்துக்கு வந்தாங்க. நன்றி தம்பிகளா. இளைஞர் நடத்தக்கூடிய நாடகத்துக்கு நாளைக்கு என் தலைக்கு பிறந்த நாள் பூ விநாயகர். ஆனா அந்த விநாயகர் சிலையை முருகா எப்படி எப்படிலாம் கொண்டு வராங்க, என்னடா டிராபிக் போலீஸ் மாதிரிலாம் கொண்டு வராங்க சிலையை. ஆ இதுல சின்ன பையில ஒரு நாளைக்கு விநாயகர் சிலையை செஞ்சுட்டு அவங்களுக்கு ஒரே பாட்டு தான் தெரியும், பிள்ளையாரப்பா பெரியப்பா. ஒரு பத்து பேர் பிள்ளையாரப்பா பெரியப்பா, பிள்ளையாரப்பா எப்படா பெரியப்பா, பிள்ளையாரப்பா ஒரு டாடு, அவங்க அப்பா தான். ப்ரோ வாங்க பொன்னாடியை பத்தி விடுங்க ப்ரோ. அண்ணன் ஸ்டார்ட் பண்ணா ரெண்டு ஏக்கர் அறுப்பேன், அப்புறம் தான் வண்டியை நிப்பாட்டுவேன். ஏய் இதுல சிரிப்பா பேரப்புறம் சொல்லிடுவா. இங்கே ஆறு மணி எடுத்துக் கொண்டிருக்கின்ற மகன் முட்டை போட்டா அதிபர் என் அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த யார் மணிகண்டன் அவர்களுக்கு ரெண்டு கிண்ணத்துல வாங்கி லப்பு லப்புன்னு திங்கிறது. ஏன்னா போதை ஏறிச்சுன்னா அவன் திங்க மாட்டேன். இந்த சைனீஸ் திங்கிறவன் வந்து அதிகமா திண்டு குடிய கெடுத்துட்டு போயிருவேன். அப்பத்தான் சைனீஸ் திங்கும் போது மாடு புடி மாடு. அப்ப இந்த சரக்கு அடிக்கிறவன் பாப்பாங்க, நம்ம சரக்கு செலவு மட்டும் ஆயிரம் ரூபாய் ஆகுது, இவன் ஒரு ஆளு ஆயிரத்தி முந்நூறு திங்கிறேன், இவனை எப்படியாவது காலி பண்ணணும்டா. டேய் வெறும் சைனீஸை திண்டா எப்படா முண்டை இழுக்கும் கறி, ஒரு பக்காடி லெமன்ல ரெண்ட போடுறா அப்படின்பேன். அவன் ஏய் எங்க அப்பா தெரிஞ்ச வெட்டி போடுவாரப்பா, ஏய் பாஸ் பாஸை போட்டு மறைச்சுக்கலாம்ப்பா. அந்த ரெண்டை இழுப்பேன் பாரு, இழுத்தவனே ஒமட்டான். ஓ மண்டே மோந்து வரா மோந்து வரா கவலை அதான் சொல்றேன், மோந்துறா மோந்து வர்றா. அண்ணே இன்னும் மோட்டுதுனே, டே நம்ம கூட்டம் மோந்து வர்றா, ஆ போதும் மணி உக்கால வெட்டி இழுத்துறான். அப்படி ஆரம்பிக்கிறவன் தான் மறுநாள் பாரு அவன் ரெண்டு உள்ள வாங்கி வச்சுட்டு கரையில உட்காந்துருப்பேன். இப்படித்தான் பழகிறோம். ஆனால் எல்லாத்தையும் நம்ம விட்டு விட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா விடுங்க. இப்ப மாப்பிள சரக்கறிய ஆளு விடணும்னா அடுத்து எதுக்கு மாறுவாங்கன்ற பீர். சரக்கை விட்டுட்டு பீருக்கு மாறுவேன். பீர் ஒரு மாதிரியா ஒண்ணுக்கு நெருக்கும், ஒயினுக்கு வந்துடுவேன். ஒயின் ஒயின் வந்தோடனே அதையும் விட்டுட்டு ஃபில்டருக்கு வருவேன். அது வேணாம் ஃபில்ட்ரு ஃபில்ட்ரு வந்து பெரிய ஆளு வருவாங்க, பற்ற வைக்க முடியாதுன்னு கணேஷ் கோயிலுக்கு வந்துடுவேன். இந்த கணேஷ் கோயில தான் ஏ கணேஷ் கோயிலை வைக்காத ஆளே கிடையாதுல, வச்சோம்னா உதடுல கட்டி வந்தது மாதிரி. அத அதான்டா உண்மையிலேயே அதை போடும் போது அதுல இருக்கக்கூடிய அந்த ரசனைகள், அந்த தொழில்நுட்பங்கள் கணேஷ் கோயில போடுறது அது வெரி நைஸ் ப்ரோ. அந்த பாக்கெட்டை உடைக்கும் போது பரட்டுன்னு கிழிக்க மாட்டேன். மூளையை பார்த்து கிழக்க சாமியை கும்பிட்டு மூளையை மட்டும் அப்படி லேசா ஒரு ஒரு சொண்டவர் அளவுக்கு அப்படி பிச்சுக்கிட்டு அந்த பாக்கெட்டை அப்படி புசுன்னு ஊதுவேன். ஊதுனா பழுகுன மாதிரி வந்துடும். அது கொட்டும் போது பார்க்கணும், அந்த கையை அப்படி சுத்தம் பண்ணுவேன்.
பிள்ளையாரப்பா பெரியப்பா,
பிள்ளையாரப்பா பெரியப்பா,
பிள்ளையாரப்பா பெரியப்பா,
விநாயகரப்பா சிவபெருமானப்பா.
ஏழ தலை எழுத்த மாத்தப்பா.
முதல்ல காசு போடுங்கடா.
காசுக்கு எங்க போறது? ஆண்டவா சோத்திரம் ஆண்டவரே. ஐயோ யோ, ஏன் அங்க போய் பொச்சு நடிக்கிற?
அண்ணே அப்ப எங்கே தீவார்த்தனை கட்டினேன்.
பிள்ளையாரப்பா பெரியப்பா,
பிள்ளையாரப்பா பெரியப்பா,
நான் பயந்துட்டேன்.
பிள்ளையாரப்பா பெரியப்பா.
பிள்ளையாரப்பா பெரியப்பா,
ஏன் பணம் பணம் ஏன் பணம் ஏன் பணம். ஐயோ சாமி வந்துருச்சு அவருக்கு.
சாமி பிள்ளையார் எந்த காலத்துல பிள்ளையார் சாமியான்னு
அப்ப ஏன் இவர் ஆடுறாரு?
ஏமாத்துறியா? நான்
பிள்ளையார
பிள்ளையாரப்பா
பிள்ளையாரப்பா.
பிள்ளையாரப்பா பெரியப்பா. எல்லாம் தட்சணை போடுங்க, தட்சணை போடுங்க, எல்லாம் தட்சணை போடுங்க.
தயவு செய்து எல்லாரும் தட்டுல காசை போடுங்க. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். ஹாப்பி பிள்ளையாரே, பர்த்டே பிள்ளையார். அதை வசூல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
Happy birthday to you.
அண்ணே ஒரு ரூபாய் போட்டு நூறு ரூபாய் கை வைக்க போறான், கவனமாடுறா தம்பி. மம்மட்டி பல்லு.
பிள்ளையாரப்பா பெரியப்பா,
பிள்ளையாரப்பா பெரியப்பா.
மாமா மாமா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், பிள்ளையாரோட பெரியப்பா யாரு? சாமியை வச்சு எங்க தீபார்த்தனை காமிக்கிற?
ஏய் உன்னுடைய இதை வாட்டுறேன்.
ஆத்தி நான் என்ன செய்வேன்?
விநாயகர் சதுர்த்தினா என்ன தெரியுமா? அவன் நினைச்சு விட்டியான் விநாயகருக்கு உன் மண்டை மூஞ்சிரு மாதிரி இருக்கா, அதுக்கா நல்லா நல்ல படிப்பு கொடுக்கணும்.
ஏய் மண்டைய கேவலம். என்னடா ஒன்ற?
தேங்காய் வளத்துக்காக வந்தவங்க தேங்காய் வளத்தை தூக்கணும்னா யாரும் சொல்லுவாங்க.
ஏய் நீ வாழைப்பழத்தை கள்ளப்பாட தானே வந்த?
டாய் ப்ரோ, அந்த நூறு ரூபா தலை எடுத்து பையில வைங்க.
கட்டி போடி கட்டி போடிடா, கண்ணாட கண்டபடி கட்டி போடிடா, கட்டி போடி கட்டி போடிடா, கண்டபடி கட்டி போடிடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டு பிடிப்பேன்.
கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன்.
மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா,
எங்க இருந்தாலும் மேடைக்கு வந்து மணி
மடுவு தரைக்கு தொங்கு. அட எச்ச முண்டை ஏலே, என்னடா எது உள்ள டாக்டர் வந்து ஊசி போட்டானா? யார்
சேப்பிரியா மாதிரி இருக்கணும்.
ஜெயப்பிரியாலாம் மருந்த குடிக்கிறது நல்லது.
அழகு எல்லையிலா அடைய வளர ஸ்டைலா, அண்ணந்தன வெயிலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா.
கஜா கஜா
அழகுக்கு இவள் தான் தாய் நாடா அழகில இவள் செய்யலாம் அசந்தலவையில்லா இவள் மன்மத புயல்லா.
எந்த ஆம்பளைக்கும் பொண்டாட்டி நினப்பு இருநூத்தொன்பது நாளைக்கு வராதுப்பா.
தங்கச்சி சப்பு.
ஏப்பா போதும்டா சப்புனது. ஏ எனக்கு வர வரன்னு வருது, எனக்கு ஒரு ஆஃப் டே லீவ் விடுங்களேன்.
ஏன் மச்சான்?
என்னால முடியலடா எனக்கு.
உன் அழகை பார்த்து மயங்கிட்டேன் மச்சான். மயக்கம் என்ன ஒண்ணு.
ஐயா இது மூஞ்சி நல்லா நட்டுவாக்காளி எங்கேன்னு.
தங்கச்சி நல்லா செக்ஸி ஆடுமா? பொன்மே நீ உருகுதே என்ன
ஏய் இவதான்
யாரு?
நான் நான் கல்யாணம் பண்ண போறவன். இவ யார் தெரியுமா?
இது எங்க கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
இரு, இவ யார் தெரியுமா?
யாரு இது?
இவதான் உனக்கு மூத்த தேவடியா, மூத்தவடியா, நீ இளையவடியா.
என்னது? மாமா எல்லாம் சரி, இங்க நகருங்க. இது என்ன தொப்புள் தெரியுற அளவுக்கு ட்ரெஸ் போட்டு
அது அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கேன் ஜெராக்ஸ் எடுத்து. அது தொப்புலான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை டாக்டர் மாட்டே போடுறாங்க.
மச்சான்? உண்மையிலுமே இந்த பிள்ளை அழகாதான் மச்சான் இருக்கு. ஆனா என்ன சரி, பல்லு தானே இரிட்டேட்டிங்கா இருக்கு.
ஆனா அது தொட்டவனே நம்ம நம்மன்னு அரிக்குதம்மா.
உங்களுக்குமா எனக்கும் இந்த பல்ல மட்டும் கட்டிட்டா அழகா இருக்க முடியும்.
மச்சான்? கல்யாணத்தை கோயில்ல வச்சுக்கோமா வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்?
சரி.
ஆசோ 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 so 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 so
Ah, so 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 so. மருதே அழகரு ஆ மருதே சொர்க்கரு
மயில
மயிலே கையில் கொடுத்து பூட்டி மகிழ்வேல் வந்த புருஷரோ சமஞ்சே அதுக்குத்தான் நான் சமஞ்சே உனக்கு. ஆசோ.
so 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 so.